15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து முன்னேறுவதில்லை. காரணங்கள் என்ன? அந்த இடம் வாஸ்துவின்படி இல்லாத இடமும் மிகப்பெரிய சோதனை கொடுக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது. ஈசானி மூலையில் ஆபீஸ் ரூம் அமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற இடமெல்லாம் பெட்ரோல் பங்கே சிலது ஓடுவது. வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு அற்புத ஆனந்தமான தலைப்புங்க. தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு 10 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் எல்லாம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம். மேலும் அற்புதமாக வளர்வதற்கு ஒரு சிலர் வந்து தொழில் ஆரம்பிப்பாங்க. ஒரு 2 வருஷத்துல தங்களுடைய அச்சீவை முடிச்சுட்டு அழகா அவங்க என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போயிடுவாங்க. 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து முன்னேறுவதில்லை. காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுக்கும் தெரியாது, எதுக்காக செய்யறோம்னே தெரியாதுங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க வந்து ரொம்ப ஒரு சில இடங்கள் நிறைய வேலை வாங்கும், ஆனா அதுக்குரிய விட்டு கொடுக்காது. காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் இருக்கிற வாஸ்து, அந்த இடம் வாஸ்துவின்படி இல்லாத இடமும் மிகப்பெரிய சோதனை கொடுக்கும். காலம் பூரா இருந்துட்டு இருப்பாங்க, தொழில் பண்ணிட்டே இருப்பாங்க. பார்த்தா வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. சில பேர் அப்படி இல்லைங்க, சின்னதா வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் உங்க ஊர்லயே நிறைய பேர்த்த பார்த்துக்கலாம். காரணங்கள் என்னன்னா, அவங்களுடைய பூர்வீகம், அவங்களுடைய தாய் தந்தை இருக்கக்கூடிய அற்புதமான வீடு, கிராம வீடாக இருக்கலாம் அல்லது நகரத்தில் இருக்கலாம். ஏதாவது ஒரு புது வீடு நல்லபடியாக கட்டுவாங்க, அவங்களும் வெற்றி பெறுவாங்க. கிராமத்தில் தலை சிறந்த வீடாக இருக்கும். ஒரு அண்ணன் தம்பி 6 பேர் இருப்பாங்க, அவங்களாம் போயிடுவாங்க. கடைசி பையன் தொழிலுக்கு வருவான், அவனும் வந்து ஒரு தொழில் தனியாக ஆரம்பிப்பாங்க. யாரோட சப்போர்ட்டும் இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்ல அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வந்து தொழிற்சாலை, தொழில் பண்ற இடம் அப்படிங்கிறது வாஸ்து கண்டிப்பாக இருக்கிறது. விற்பனை அப்படிங்கிற இடமும் கண்டிப்பாக இருக்கிறது. அந்த இடத்துல கல்லா போட்டி, அக்னி மூலையில் அக்னி, அந்த மாதிரி ஹோட்டல்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அப்படியே இருக்குங்க. நகைக்கடை, பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் பங்குல இந்த டேங்கெல்லாம் மாற்றி போட்டுருவாங்க. சில நேரத்தில் தீ பிடிச்சிக்கும், சில நேரத்தில் திருட்டு நடக்கும். வியாபாரமாகி பணத்தை கொண்டு போய் பேங்க்ல கட்டும்போது தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற இடமெல்லாம் வந்து தென்மேற்கு மூலையில் டேங்க் அமைச்சிருப்பாங்க. பெட்ரோல் டேங்க், டீசல் டேங்க் அமைச்சிருப்பாங்க. ஈசானி மூலையில் ஆபீஸ் ரூம் அமைச்சிருப்பாங்க, அல்லது வாயு மூலையில் ஆபீஸ் ரூம் அமைச்சிருப்பாங்க. டேங்க் வந்து நெருதி மூலையில் அமைச்சிருப்பாங்க. காரணங்கள் வந்து இதெல்லாம் நம்ம பார்த்து தெளிவு பண்ணி கொடுத்துருக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையில் ஹோட்டல்கள், ஹோட்டலில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கோ 6 மாதத்துக்கு ஒருக்கோ அந்த இடத்துல வெவ்வேறு ஓனர் மாறிட்டே இருப்பாங்க. காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்தினுடைய தன்மையில அவங்க மாற்றி அமைப்பார். அதாவது வந்து மாற்றமே செய்ய மாட்டாங்க. ஒருத்தர் வச்சுட்டு இருக்கிறாங்களா அப்படியே அந்த ஹோட்டல் அப்படியே ரிஸ்க் எடுத்து அப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் கண்டிப்பாக நடக்காது. ஒவ்வொரு இடமும் கண்டிப்பாக ஓடவில்லை என்றால் கண்டிப்பாக வாஸ்து சாஸ்திரத்தின்படி அதனுடைய தன்மையை, அக்னியையும் கல்லா போட்டியையும் கண்டிப்பாக உபரி பொருள்கள் வைக்கின்ற இடமும், சாப்பிடுபவர்களுடைய திசை, அதாவது வந்து ஒருத்தர் சாப்பிடுவது வந்து கண்டிப்பா தெற்க பார்த்து, மேற்க பார்த்து, கிழக்க பார்த்து, வடக்க பார்த்து அப்படின்னு 4 திசை சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் தெரியும். இன்கமிங், ஒரு மனிதன் இன்கமிங் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் உதிக்கின்ற திசையை பார்த்து சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் அவங்களுக்கு ஜீரண சக்தி, ஆக்க சக்தி அற்புதமாக பணிபுரியும். அப்போதான் அவங்க சாப்பிட்றதால ஜீரணமாகும். அப்புறம் மறையறுகின்ற திசை மேற்கு பார்த்து சாப்பிடலாம். கண்டிப்பாக வடக்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ வேண்டாம். அந்த மாதிரி அமைப்பு தவறு. இது ஒண்ணு மாத்தினாலே சில பேர் வந்துங்க ஒரு கடையில கம்மியாக சாப்பிட்றவங்களும் ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க, வியாபாரமும் நல்லா ஆகும். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் உங்களுக்கு இதெல்லாம் வந்து வாஸ்துவினுடைய உன்னத பலன். வீட்டில் அப்படித்தான் சாப்பிடும் பொழுது கிழக்கு பார்த்து மேற்கு பார்த்து சாப்பிடுவது சால சிறந்தது. மீண்டும் தரையில் அமர்ந்து சாப்பிடுவது மிக மிக சால சிறந்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கெல்லாம் வந்து தண்ணியும் கூட நின்றுட்டு குடிக்கிறாங்க, அதுவும் கூட ஆகாது. கண்டிப்பாக அப்படி குடிக்கக்கூடாது. தண்ணி குடித்தாலும் சாப்பிட்டாலும் அமர்ந்து சாப்பிட வேண்டும், அதுதான் சிறந்த முறை. அது ஹோட்டல் பிஸ்னஸ்க்கு. இப்போ உங்களுக்கு பெட்ரோல் பங்க் சொல்லியிருக்கிறீங்க, நகைக்கடை அப்படிதாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சில பேர் ஒரு நகைக்கடையில் தவறான திசைகளில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர் பேங்கினுடைய தன்மைகள் சில இடத்துல நம்ம வந்து வணிக வளாகம், இந்த மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனிகள் அந்த மாதிரி இருக்கிறதும் கூட அவர்கள் உட்கார்ந்துருந்த திசையின் தசையை மாற்றும் பொழுது அந்த இடத்தில் உன்னத பலனை அது கொடுக்கிறது. எல்லாருமே பிளைட்டில் தான் போறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக புலம்பிகிட்டே இருப்பாங்க, போவாங்க வருவாங்க, ஒன்றும் சம்பாதிக்க மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் ஒரே நடையில் போவாங்க, சரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி கடையை வந்து 20 ஆண்டுகள் நடத்துவதோ, 5 ஆண்டுகள் நடத்துவதோ, 10 ஆண்டுகள் நடத்துவதோ குறைத்து கொண்டே வரலாம். வச்சு 2 வருஷம் 3 வருஷத்துலேயே அச்சீவ்மெண்ட் அடைஞ்சு 20 பிரான்ச் வந்து 20-30 போட்டவங்களையும் பார்த்துருக்குறேங்க. வீட்டை சரியாக அமைக்கும் பொழுது இதில் வந்து முக்கியமான விஷயம் இந்த இடத்துல இருக்கு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சரியில்லை என்றால் வாடகை வீட்டை நல்ல வீடாக மாற்றி தொழிலை பண்ணுங்க, நல்லா வந்துடலாம். சொந்த வீட்டுக்காரங்க இப்போ விற்க முடியல சார், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா கூட அந்த வீட்டு இந்த செம லாஸ் ஆனோம்னா நிச்சயமாக அந்த வீட்டை விட்டுட்டு வெளியே ஒரு நல்ல வீடா, வாஸ்துள்ள வீடா, ஈசானியத்தை நோக்கி நடை இருக்கிற மாதிரியா, வடக்குலையும் கிழக்குலையும் உங்கள் வீட்டு விட்டு நடந்து போகிற மாதிரி இருக்கிற வீடாக பார்த்து போங்க. வீட்டை சுற்றி மதில் சுவர் இருக்கணும், இந்த மாதிரி பார்த்து போங்க. கண்டிப்பாக உங்கள் தொழில் அதுலேயே ஜெனரேட் ஆகிடும். தெரியாதவங்க புரியாதவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களை மிகச்சிறந்த தொழிலதிபராக்குவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். முக்கியமான விஷயம் வாஸ்துல வாஸ்து மட்டும்தானுங்க மனிதனுக்கு சம்பந்தப்பட்டது. மதங்களை கடந்து அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மனிதனுக்கு அனைத்து வளங்களையும் கொடுக்கக்கூடியது. அதாவது வந்து திருமணம், சுபகாரியம் மற்றும் தொழிற்சாலை, பணம், அனைத்து விஷயங்களையும் கலந்து ஒரே விஷயமாக பிரபஞ்சம், இது வந்து பிரபஞ்சத்தினுடைய தன்மையை பெற்றுக்கொள்ளும் தகுதியை ஏற்படுத்துவது வாஸ்து. ஆகவே வாஸ்துவின்படி நீங்கள் அமைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பிரபஞ்சத்தினுடைய ஆக்க சக்தியினால் கண்டிப்பாக உன்னத பலன். அதாவது வந்து 20 ஆண்டுகள் கஷ்டப்பட்டவங்க 2 வருஷத்துலேயே சம்பாரிச்சுட்டு போலாங்க. அது போக வாழ்நாள் முழுவதும் தொழில் நல்லா நடக்கும். அனைவருமே நன்றாக நடப்பதற்கு பிரபஞ்சத்தினுடைய அருளை நீங்களும் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.